நீங்கள் வந்தால் மட்டும் போதும், வண்டியோட தான் போவீங்க. ஒரு லக்ஸுரியான வண்டி வேணும்னா அதுக்கு இந்த வண்டி எடுக்கலாம். 1,25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வெல்வெட் சீட் கவர் புதுசு போட்டிருக்கிறாங்க. வண்டி மிக தெளிவாக இருக்கும். சேலம் நம்பரு. இந்த வண்டி வந்து 2,30,000 ரூபாய்னா கொடுத்துடலாம். ஆடு பார்த்துட்டு வந்து அட்வான்ஸ் போட்டிருக்கிறாரு. இது நாளைக்கு டெலிவரி ஆயிரும். இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் லோன் போட்டு கொடுத்துறேன். வெறும் 10,000 ரூபா கொண்டு வாங்க. லோ பட்ஜெட் ஒரு 60,000 ரூபா வந்து அந்த வண்டி கொடுத்துருவேன். இது ஃபைனான்ஸ் ஈஸிக்கு வண்டி ஒரு 1,30,000 ரூபாய்னா கொடுத்துருவேன். லாஸ்ட் வீடியோவில் 8 லட்ச ரூபா சொல்லியிருந்தேங்க. இதனுடைய மிக ஃபைனலான ஒரு ரேட்டு 7,50,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி நான் வெரி ஃபைனல் 6 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன். 36 நம்பரு, ஒரே ஓனருங்க. VDI, AC, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். 2017, ஒரே ஓனரு, டீசல் வண்டி. இது வந்து 1,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். நல்ல ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். நீங்கள் வந்திருக்கிறது நம்ம Komarapalayam அன்னை கார்ஸுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடந்த இதில் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கிறோம். அதுக்கு நான் கஸ்டமர் நீங்கள் நல்லா வரவேற்பு கொடுத்துருக்குறீங்க. நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து இங்கே வண்டி எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. வேளாங்கண்ணிலேருந்து வந்து இண்டிகோ எடுத்துகிட்டு போனாங்க. ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டு நிற்கிது. இது மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வந்த கஸ்டமர் நிறையா அன்னை கார்ஸுக்கு வரவேற்பு கொடுத்துருக்கிறீங்க, நிறையா லைக்ஸ் கொடுத்துருக்குறீங்க. அதனால் நான் மேற்கொண்டு இப்போ புது அப்டேட் உண்டான கார்களை எல்லாம் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். நம்ம அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டு 2015 மாடலு. ஓனர் வந்து third owner, current RC owner பேர்லேயே இருக்குதுங்க. நல்ல மைலேஜ், 22 கிலோமீட்டர் மைலேஜ் வரும். ஸ்விஃப்ட்டு விடிஐங்க. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70%க்கு மேலே இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒயிட் கலரு, வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. மாருதி 800, இந்த மிடில் லோ பட்ஜெட்டில் இருக்கிற காருங்க. இதனுடைய விலை 70,000 ரூபா. 2027 வரைக்கும் எஃப்சி இருக்குது. 2000 மாடலு. இன்ஜின் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இன்ன வரைக்கும் ரெண்டு எஃப்சி எடுக்க போகிறாங்க. ரெண்டு எஃப்சியில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட இன்ஜின் வந்து மிக தெளிவாக இருக்குங்க. ஒரு லோ பட்ஜெட் ஒரு 60,000 ரூபா வந்து அந்த வண்டி கொடுத்துருவேன். வண்டி மிக தெளிவாக இருக்கும். இன்டீரியர் ஆகட்டும் எல்லாமே நல்லா இருக்கும். டயர் பாயிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80%க்கு மேலே இருக்கும். வண்டி மிக தெளிவாக இருக்கும். ஏசி வர டைப்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது வேகனாரு 2007, ஒரே ஓனரு, சில்வர் கலர் மாடலு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாம் வந்துருங்க. நல்ல இன்டீரியரு, வண்டி நல்லா லக்ஸுரியாக இருக்கும். லைஃப் இது டேக்ஸ் எல்லாம் கட்டிட்டாங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி மட்டும்தான் எடுக்கணும். இது ஃபைனான்ஸ் ஈஸிக்கு வண்டி. ஒரு 1,30,000 ரூபாய்னா கொடுத்துருவேன். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஜென்னு எஸ்டிலோ 2008, ஒரே ஓனரு, நல்ல நீட் இன்டீரியர், நல்ல புது சீட் கவர் அப்பல்சரெல்லாம் அடித்து புதுசாக வச்சிருக்கிறாங்க. வண்டி மிக தெளிவாக இருக்கும். இதுவும் ஃபைனான்ஸ் ஈஸி தான். இந்த பம்பர் மட்டும் டச்சப் பண்ணி ரப்பிங் போட்டுக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல. இது வந்து 1,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். நல்ல ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். வண்டி மிக தெளிவாக இருக்கும். அதுக்கடுத்து நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மாருதியில் எர்டிகா விடிஐயில் ஆப்ஷனல் 2017, ஒரே ஓனரு, டீசல் வண்டி, சேலம் நம்பருங்க. நல்ல லக்ஸுரியான ஒரு சின்ன பெயிண்ட் டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட்டு கூட கிடையாது. வண்டி மிக தெளிவாக இருக்கும். AC, power steering, power window, central lock, remote, back wiper, ABS, air bag, alloy wheel எல்லாமே வந்துருங்க. வண்டி மிக லக்ஸுரியாக இருக்கும். ஒரே ஓனர், டயர் பாயிண்ட் 80% இருக்கும். நல்ல ஏசி ஒர்க்கிங்கு. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுக்கு அடுத்தது நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டு. நம்ம கொங்கு பெல்ட் நம்பர்னு சொல்லுவாங்க. 36 நம்பரு, 36 நம்பரு, ஒரே ஓனருங்க. VDI, AC, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்குங்க. இந்த வண்டியினுடைய இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்க வேண்டியது மார்க்கெட்டில் 6.75 ரூபா, 6.5 ரூபாய்க்கெல்லாம் விற்கிறாங்க. இந்த வண்டியை நான் வெரி ஃபைனல் 6 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன். வண்டி சூப்பராக இருக்கும். நம்ம கொங்கு பெல்ட் நம்பருங்க. நம்ம அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அதிகம் விரும்பினது இந்த BMW. இந்த BMW பார்த்தீங்கன்னா 2010. இது நிறையா பேர் கேட்டீங்க ஓனர் எத்தனைன்னு. இது வந்து தேர்டு ஓனருங்க. நல்லா டயர் பாயிண்ட் எல்லாம் 90%க்கு மேலே இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கு, அதாவது 320 சீரீஸ் வண்டி வந்து 320 சீரீஸு மிக தெளிவாக இருக்கும். வண்டியினுடைய குவாலிட்டி வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 8-9 லட்ச ரூபா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் லாஸ்ட் வீடியோவில் 8 லட்ச ரூபா சொல்லியிருந்தேங்க. இதனுடைய மிக ஃபைனலான ஒரு ரேட்டு 7,50,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ, அதாவது நியூ ஃபிகோ இதுங்க. இந்த நியூ ஷேப் மாடலு 2016, ஒரே ஓனரு. டயர் பாயிண்ட்லாம் ஒரு 50% இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க. வண்டி மிக தெளிவாக இருக்கும். வண்டியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா வருதுங்க. இந்த வண்டியை வெளி ஃபைனல் நான் வந்து மார்க்கெட்டில் கொடுக்குற ரேட்டெல்லாம் இல்லைங்க, 3.80 கொடுத்துருவேன். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் லோன் போட்டு கொடுத்துறேன். வெறும் 10,000 ரூபா கொண்டு வாங்க, இந்த வண்டியை நான் ஃபுல் லோன் போட்டு கொடுத்துட்றேன். இந்த ஸ்கார்பியோ கொடுத்தாச்சு. இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை பார்ட்டி தான் நம்ம ஆடு பார்த்துட்டு வந்து அட்வான்ஸ் போட்டிருக்கிறாரு. இது நாளைக்கு டெலிவரி ஆயிரும். இது வந்து ஹுண்டாய் i10 model, 2010, ரெண்டு owner, AC, power steering, power window, central lock, remote எல்லாம் வந்துருங்க. சேலம் நம்பரு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். டயர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு 90% இருக்கும். ஏசி ஒர்க்கிங், பவர் ஸ்டேரிங் நல்லாயிருக்கும். உள்ள நல்லா நீட் இன்டீரியரு, நல்ல அப்பல்சர் நல்லா இருக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். அந்த வண்டி வந்து 2,30,000 ரூபாய்னா கொடுத்துடலாம். இது மாருதி ஆல்டோ 2007 மாடலு, ஓனர் 3, வண்டி white colour, AC power steering வந்துடும். உள்ள சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா வெல்வெட் சீட் கவர் புதுசு போட்டிருக்கிறாங்க. வண்டி மிக தெளிவாக இருக்கும். FC 28 வரைக்கும் கரண்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலு 1,25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அன்னை கார்ஸில் நீங்கள் வந்திருக்கிறீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ 2012, 12 13 ரிஜிஸ்ட்ரேஷனு, ஒரே owner, fancy number, AC, power steering, power window, central lock, remote எல்லாம் வந்துடும். இன்றைக்கி ஒரு நார்மலான 4 ரூபா பட்ஜெட்டில் ஒரு ஏற்ற வண்டினா இந்த வண்டி தான். வண்டி நல்லா நீட்டாக இன்டீரியரு, அப்பல்சரு, நல்லா வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. ஒரு ஃபேன்சி நம்பரு, ஒரு லக்ஸுரியான வண்டி வேணும்னா அதுக்கு இந்த வண்டி எடுக்கலாம். பட்ஜெட் வைஸில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பார்ட்டி விலையை கேட்குறது 4.25 லட்ச ரூபா கேட்குறாரு. நம்ம அன்னை கார்ஸில் இது 4 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நீங்கள் வாங்க, வண்டியை பாருங்கள், பெஸ்ட்டான ரேட்டுக்கு நான் பண்ணித்தரேன். அதே போல் இப்போ நம்ம பார்க்குறது மட்டும்தான் கார் இல்லைங்க, இங்கே இருக்கிறது மட்டும்தான் இல்லை, கஸ்டமர் பிளேஸில் இருக்குதுங்க. இது நம்ம நிறுத்த முடியாமல் நம்ம வந்து கஸ்டமர் பாயிண்ட்லேயே நிறுத்தி வச்சிருக்கிறோம். உங்களுக்கு என்ன கார் வேணுமே சொல்லுங்கள். நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரத்துக்குள்ளே உங்களுக்கு இந்த கார் வந்து இங்கே நிற்கும். வண்டி உங்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறது தான் எங்களுடைய வேலை. நீங்கள் வந்தால் மட்டும் போதும், வண்டியோட தான் போவீங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நம்ம கொடுத்த மாதிரி எந்த ஒரு விலையை யாருனாலையும் கொடுக்க முடியாத விலையில நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தரமான பொருளை தான் கொடுக்குறோம். வாங்க, கஸ்டமருடைய வண்டி மட்டும்தான் நம்ம சேல் பண்ணுறோம். இங்கே இருக்கிறதுல 90% ஆர்சி ஓனர் வெஹிக்கிள் தான். நீங்கள் வாங்க, ஃபோட்டோ பார்த்துட்டே விலை பேசலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வாங்க, வந்து ஆதரவு தாங்க.